ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ அழகின் அர்த்தம் அதை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓவியங்களை தத்ரூபமாக வரைந்து உலக புகழ்பெற்றவர் பிக்காசோ. ஒரு சமயம் ஒரு நபர் அவரிடம் ஒரு அழகான ஓவியத்தை சுட்டிக்காட்டி அதற்கு விளக்கம் என்ன என்று கேட்டார். பிக்காசோவுக்கு கோபம் வந்துவிட்டது. பிக்காசோ அந்த நபரை பார்த்து, நீங்கள் ரோஜா மலரை பார்த்து அதன் அர்த்தம் என்ன என்று கேட்டதில்லை, சிறகடித்து பறக்கும் பறவையை பார்த்து அதன் அர்த்தம் கேட்டதில்லை, சூரிய உதயத்தையும் ஒளி வீசும் நட்சத்திரங்களையும் பார்த்து அதன் அர்த்தம் என்ன என்று கேட்டதில்லை. காரணம், அதன் அழகை நீங்கள் ரசிக்கிறீர்கள் அல்லது விரும்புகிறீர்கள். அப்படி இருக்கும்போது என்னுடைய ஓவியத்துக்கு மட்டும் விளக்கம் கேட்கும்போது எனக்கு எரிச்சல் வருகிறது என்றாராம். பிக்காசோ நுட்பமான ஓவியங்களை படைப்பதில் ஆழ்ந்த மகிழ்ச்சியுடன் செயல்பட்டு அதை உருவாக்கினார். அதை மற்றவர்கள் மகிழ்வோடு பார்ப்பதை ரசிப்பதை அவர் விரும்பினார். சிறந்த படைப்பை பார்த்து மகிழ்வதே அதன் அர்த்தமாக இருக்குமோ? இப்போ நம்ம இதிலேருந்து என்ன கருத்துக்களை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான பொருளை கவனிக்கின்ற போதும் அதை யார் உருவாக்கினார் என்ற ஆராய்ச்சியில் இறங்குவதை விட முதலில் அந்த பொருளின் அழகை ரசிப்பது தான், அந்த நிலைதான் ஆனந்தமானது அப்படின்னு இந்த அழகின் அர்த்தம் அந்த கதையின் மூலம் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.